மதுரை மாவட்டத்தில் மலைவாழ் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. உசிலம்பட்டி அருகே மொக்கத்தானையந்துறையில் உள்ள மாணவர்கள் பள்ளி செல்லாததை அறிந்த ஆட்சியர் சங்கீதா அப்பகுதியினரை நேரில் சந்தித்தார். அப்போது தங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகள் மற்றும் வீடுகள் சிதிலமடைந்து விடுவது, மழைக்காலங்களில் கடும் சிரமம் ஏற்படுவதாக தெரிவித்தார். அதனை அடுத்து அவர்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட ஆட்சியர் சங்கீதா விரைவில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் அதற்கு கைமாறாக குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புமாறும் கேட்டுக்கொண்டார். அதன்படி முதற்கட்டமாக மொக்கத்தான் பாறை பகுதியில் மாவட்ட பழங்குடியின நலத்திட்டங்களின் கீழ் அனைத்து வசதிகளுடன் நூறு புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மலைவாழ் மக்கள் நெகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
வீடு வந்து ரொம்ப இடிஞ்சு மழைலாம் பேஞ்சால் ஒழுகும். தரையெல்லாம் சரியில்லை. ரூம் வந்து ரெண்டு ரூம்பு தான். அதில் வந்து சரியாக இருக்க முடியாது, ரொம்ப இடிஞ்சு கிடந்தது. இப்போ வந்து வீடு நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் கல் எல்லாம் போட்டு இப்போ வீடு நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் வீடெலாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் அம்மாட்ட, கலெக்டர் அம்மாட்ட. அவங்க வந்து பார்த்தாங்க. எங்கள் பிள்ளைங்க வந்து படிக்க போக மாட்டேங்கிட்டாங்க. அவங்கள பார்க்குறக்காண்டி வந்திருந்தாங்க. அதுக்காண்டி நாங்கள் சொன்னோம், எங்கள் வீடெல்லாம் சரியில்லைம்மா, கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதனால் இப்போ ஒம்பது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கலெக்டர் அம்மாவுக்கு நன்றி.